ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகம், தமிழ் புத்தகம், அதில் முதல் பருவம்னு ஒன்று இருக்குங்க. அதுலேருந்து கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். ஒன் டைமாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக கேள்விகள் எக்ஸாமில் அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. 15 கேள்வி தான் இருக்குது, சரிங்களா? என்ன கண்டென்ட்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு போங்க, போதும். சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றுகளை கண்டறிக. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? எது சரியான பாயிண்ட்டு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, கண்டுபிடிச்சாச்சா? விடையை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். வள்ளலார் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தவர். இந்த பாயிண்ட்டு கரெக்டு. நல்லா கவனிங்க. கடலூர் மாவட்டத்தில் மருதூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் வள்ளலார் பிறந்திருக்காரு. இந்த கண்டென்ட்டு கரெக்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு பாருங்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ஆகிய நூல்களை எழுதினார். இதுவும் கரெக்டு. 2 புத்தகம் எழுதியிருக்காரு. ஒன்று ஜீவகாருண்ய ஒழுக்கம், இன்னொன்று மனுமுறை கண்ட வாசகம். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். சமரச சன்மார்க்க நெறியை வழங்கினார். இதுவும் கரெக்டு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் இவருடையது. இதுவும் கரெக்டு. அப்போ இங்கே இருக்கிற 4 பாயிண்ட்டுமே சரிதான். இதில் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, மருதூர் எங்கே இருக்குது, இது முக்கியம். கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. சரி, 2 புத்தகம் எழுதியிருக்காரு, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். திருவள்ளுவர் பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. 4 பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாச்சா? சரி, விடையை பாருங்கள். இவருடைய காலம் கிமு 31 என்று கூறுவார். இதை கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிமுவா கிபியா மறந்துடக்கூடாது. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்துட்டார், கிமு 31. இன்னொரு டைப்பில் எப்படி கேள்வி வரும்னா, இப்போ நடப்பு திருவள்ளுவர் ஆண்டு எதுன்னு கூட கேட்கலாம். கேட்டதில்லை, பட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கரண்ட்டு ஆங்கில ஆண்டோட 31 வருடங்களை கூட்டிக்கணும், கழிச்சிடாதீங்க, கூட்டிக்கோங்க. கூட்டினா என்ன வருங்க? 2056ன்னு வரும். இதான் திருவள்ளுவர் ஆண்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டை கவனிங்க. சென்னா போதுவர் தெய்வப்புலவர் நாயனார் என அழைக்கப்படுகிறார். இந்த பாயிண்ட்டு தவறு. தெய்வப்புலவர் வரும், நாயனார் வரும், கரெக்டு. சென்னா போதுவர்னு வரக்கூடாது, சென்னா போதார், போதார்னு தான் வரும். நல்லா கவனித்து ஆன்சரை போடுங்க. அப்போ இந்த பாயிண்ட்டு தவறு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். திருக்குறள் 18 மேல்கணக்கு நூல்கள் ஒன்றுன்னு போட்டிருக்காங்க. தவறு. திருக்குறள் எதில் வருங்க? 18 கீழ்கணக்கு நூல்கள் இதில் தான் வரும். அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். முப்பால் பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. இந்த பாயிண்ட்டு கரெக்டு. முப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க, பொதுமறைன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க. தமிழ் மறைங்கிற பேரும் இருக்குது. தனியாக கூட கேட்கலாம். தமிழ் மறை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். எது? திருக்குறள். அப்போ இங்கே சரியான கூற்று எது? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்தது நான்காவது பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். உவேசா பற்றிய கூற்றுகளில் சரியானது எது?
சீக்கிரமாக ஆன்சரை கண்டுபிடிக்கணுங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். அரிய நூலை தேடி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடிக்கு சென்றார். கரெக்டு, அங்கே தான் போனார். இரண்டாவது பாயிண்ட்டு, தை முதல் நாளில் அரிய நூலை ஆற்றில் கண்டெடுத்தார். இந்த பாயிண்ட் தவறு. எந்த நாளில் அவருக்கு அந்த புத்தகம் கிடைச்சிருக்கும்? ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு அன்று தான் அவருக்கு அரிய புத்தகம் கிடைக்கும். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். 1942 உவேசா நூல் நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கு. எங்கே இருக்குது? சென்னையில் பெசன்ட் நகரில் இருக்குது. இந்த பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்து நான்காவது பாயிண்ட்டு பாருங்கள். 2006ஆவது ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. அப்போ இங்கே சரியான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது பாயிண்ட்டு கரெக்டு, மூன்றாவது பாயிண்ட்டு கரெக்டு, நான்காவது பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். ஓகே, விடையை பார்க்கலாமா? குறிஞ்சிப்பாட்டு 8 தொகை நூல்களில் ஒன்று. இது தவறு. குறிஞ்சிப்பாட்டு எதில் வருங்க? குறிஞ்சிப்பாட்டு 10 பாட்டில் வரும். 10 பாட்டு நூல்களில் ஒன்று. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யாருங்க? கபிலர். கரெக்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, குறிஞ்சிப்பாட்டில் 99 வகையான பூக்களின் பெயர் இருந்தன. கரெக்டு. 99 பூக்களுடைய பெயரை கொடுத்துருப்பாங்க. நான்காவது பாயிண்ட்டு, உவேசாவிற்கு கிடைத்த நூலில் 99 பூக்களின் பெயர்களும் தெளிவாக இருந்தன. இந்த பாயிண்ட் தவறு. அவருக்கு கிடைச்ச புத்தகத்தில் 96 பூக்களுடைய பேர் மட்டும்தான் தெளிவாக இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டு தவறு. அப்போ தவறான பாயிண்ட் தான் கேட்டிருக்காங்க. முதல் பாயிண்ட்டு தவறு, நான்காவது பாயிண்ட்டும் தவறு. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். உவேசா பற்றிய கூற்றுகளுள் தவறானது எது? 4 பாயிண்ட் இருக்குது, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரத்தில் பிறந்தவர். கரெக்டு. உத்தமதானபுரம் எங்கே இருக்குது? திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. கரெக்டு. இரண்டாவது பாயிண்ட்டு, இவரின் இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். இது தவறு. வேங்கட ரத்தினம் அப்படி தான் வரணும். சரிங்களா? இவருடைய இயற்பெயர் வேங்கட ரத்தினம். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். சாமிநாதன் என்று பெயர் வைத்தவர் இவரின் ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். இது கரெக்டு. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். உத்தமதானபுரம் வேங்கடாஜலபதியின் மகன் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே உவேசா ஆகும். இந்த பாயிண்ட்டு தவறு. அப்பா பேர் என்னங்க? அப்பா பேர் வேங்கட சுப்பு. இவருடைய பேர் வேங்கட ரத்தினம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், குழப்புற மாதிரியே இருக்கும், இதை தான் கேட்டு விட்ருவாங்க. அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். உவேசா பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? 5 பாயிண்ட் இருக்குது, எது தவறான பாயிண்ட்டு? சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா?
தன் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். கரெக்டு, தொடராக எழுதினார், ஆனந்த விகடன் நூலில் எழுதினார். இவரின் வாழ்க்கை வரலாறு என் சரித்திரம் என்ற பெயரில் நூலாக வெளிவந்தது. இந்த பாயிண்ட் தவறு. என் சரித்திரம் கிடையாது, என் சரிதம். நல்லா கவனிங்க, என் சரிதம் அப்படிங்கிற பேரில் தான் நூலாக வெளிவந்திருக்கும். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். ஜியு போப்பு, கால்டுவெல் ஆகியோர் இவரின் தமிழ் பணிகளை பாராட்டியுள்ளனர். இந்த பாயிண்ட் தவறு. ஜியு போப்பு பாராட்டியிருப்பாங்க, கால்டுவெல்லாம் வந்து பாராட்டியிருக்க மாட்டார். யார் வருவாங்க? சூழியல், சூழியல் வின்சோன். நல்லா கவனிங்க, பாராட்டினவங்க ரெண்டு பேர், ஜியு போப்பும் சூழியல் வின்சோன், இவங்க தான் பாராட்டியிருப்பாங்க. அடுத்து நான்காவது பாயிண்ட்டை பாருங்கள். வாழ்நாள் முழுவதும் ஓய்வு இல்லாமல் பதிப்பு பணியை மேற்கொண்டார். இந்த பாயிண்ட்டு கரெக்டு. தமிழ் தாத்தா என அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. அப்போ தவறான பாயிண்ட்டு கேட்டிருக்காங்க. தவறானது எதுங்க? இரண்டாவது பாயிண்ட்டும் மூன்றாவது பாயிண்ட்டும் தவறு. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். ஒரு சிம்பிளான கேள்வி. உவேசா பதிப்பிக்காத ஐம்பெருங்காப்பியம் எது? இதற்கான பதில் வளையாபதியை அவர் பதிப்பிச்சிருக்க மாட்டார். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி இந்த நூல்களை அவர் பதிப்பிச்சிருப்பார். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். சடகோ சசாக்கி பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? 4 பாயிண்ட் இருக்குது, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? ஜப்பான் நாட்டை சார்ந்த சிறுமி. கரெக்டு, இந்த சிறுமி ஜப்பான் நாட்டை சார்ந்தவங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். 11 வயதாகும் பொழுது புற்றுநோய் வந்தது. கரெக்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, சடகோவுக்கு நம்பிக்கை அளித்தவர் தோழி சிசுகோ. கரெக்டு. நான்காவது பாயிண்ட் பாருங்கள். நாகசாகி நகரின் மையத்தில் சடகோவுக்கு நினைவாலயம் கட்டப்பட்டுள்ளது. தவறு. எங்கே கட்டியிருப்பாங்க? ஹிரோசிமா. ஹிரோசிமா நகரத்துடைய மையத்தில் தான் கட்டியிருப்பாங்க. அப்போ இந்த பாயிண்ட் தான் தவறு. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? 4 பாயிண்டில் எது கரெக்டுங்க? சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர்கள் ஓரிகாமி என்று கூறுவர். கரெக்டு. காகிதத்தில் பொம்மையை பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் ஓரிகாமி. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். ஜப்பானியர்கள் வணங்கும் பறவை மயில்னு கொடுத்துருக்காங்க. தவறு. மயில் கிடையாது, கொக்கு என்பது கரெக்டு, கொக்கு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். சடகோ 644 கொக்கு உருவங்களை செய்தார். கரெக்டு, பண்ணாங்க. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். அரவிந்த் குப்தா 10 லிட்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலை எழுதினார். கரெக்டு. அப்போ இங்கே சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கரெக்டு, மூன்றாவது பாயிண்ட்டு கரெக்டு, நான்காவது பாயிண்ட்டு கரெக்டு. சரிங்களா? அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள். டேரி பாக்ஸ் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? 4 பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? டேரி பாக்ஸ் வந்து கனடா நாட்டை சார்ந்த கூடை பந்தாட்ட வீரர். கரெக்டு. புற்றுநோய் பாதிக்கப்பட்டு இடது காலை இழந்தவர். தவறு. இவர் வலது காலை இழந்திருப்பார். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். 143 நாட்கள் கனடாவில் சாலைகளில் தொடரோட்டம் ஓடினார். தொடரோட்டம்னா மராத்தான். ஸோ இந்த பாயிண்ட்டு கரெக்டு. நாலாவது பாயிண்ட் பாருங்கள். அக்டோபர் 15ஆம் நாள் டேரி பாக்ஸ் புற்றுநோய் ஓட்டம் நடத்தப்படுகிறது. தவறு. அக்டோபர் 15 கிடையாது, செப்டம்பர் 15, செப்டம்பர் மாதம் 15. அப்போ தவறான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாயிண்ட்டு தவறு, நான்காவது பாயிண்ட்டு தவறு. அடுத்து 11வது கேள்வியை பாருங்கள். நாலடியார் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? 4 பாயிண்ட் இருக்குது, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, 18 மேல்கணக்கு நூல்களில் ஒன்று. இது தவறு. நாலடியார் எதில் வருங்க? நாலடியார் 18 கீழ்கணக்கு நூல்களில் தான் வரும். 18 கீழ்கணக்கு நூல்கள். அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். 400 அறக்கருத்துக்களை கூறுகிறது. கரெக்டு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, நாலடி 400 என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இதுவும் கரெக்டு. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள். இந்நூல் புத்த முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். தவறு. நாலடியார் எந்த சமயத்தை சார்ந்தது? சமண சமயத்தை சார்ந்தது. சமண முனிவர்கள் தான் படிப்பாங்க. அப்போ தவறான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் தவறு, நான்காவது பாயிண்ட் தவறு. அடுத்து 12வது கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றுகளை கண்டறிக. 3 பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 கொண்டு வரப்பட்டது. கரெக்டு. நல்ல பாம்பின் நஞ்சு கோப்ராக்சின் என்ற வலிநீக்கி மருந்து செய்ய பயன்படுகிறது. கரெக்டு. நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும் மற்றும் கடும் வெப்பத்தையும் எதிர்கொள்ளும் தன்மையுடைய பறவை பூனாரையாகும். கரெக்டு. அப்போ இங்கே இருக்கிற 3 பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்து 13வது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட தகவல்களில் சரியானது எது? இது இலக்கண கொஸ்டினுங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய எழுத்துக்கள் உடல்நிலை மெய் மயக்கமாகும். கரெக்டு. அதாவது இந்த எழுத்துக்கள் அதனுடைய இனத்தோட மட்டும்தான் எப்பயுமே வரும். அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். இர், இல் ஆகியவை வேற்றுநிலை மெய் மயக்கமாகும். கரெக்டு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். கி, சி, பி, டி, தி, மீ ஆகிய எழுத்துக்கள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. இது எல்லாத்தையுமே அன்றாட வாழ்க்கையில் நம்ம டெய்லியுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். இ, நீ, நவ் ஆகிய எழுத்துக்கள் அன்றாட பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுகின்றன. தவறு. இதை பயன்படுத்துறதே கிடையாது. அப்போ இங்கே சரியான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1, 2 இரண்டுமே சரி. அடுத்து 14வது கேள்வியை பாருங்கள். நான்மணிக்கடிகை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது?
5 பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார், கரெக்டு. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். விளம்பி என்பது இயற்பெயர், நாகனார் என்பது ஊர் பெயர். தவறு. விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது தான் இயற்பெயர். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்த பாயிண்ட்டு கரெக்டு, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். கடிகை என்றால் மணிகள் என்று பொருள். இந்த பாயிண்ட்டு தவறுங்க. கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். கடிகைனா அணிகலன். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள். மடவார் என்ற சொல்லின் பொருள் பெண்கள். மடவார்னா பெண்கள், கரெக்டு. அப்போ இங்கே சரியானது கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் கரெக்டு, மூன்றாவது பாயிண்ட் கரெக்டு, அடுத்து ஐந்தாவது பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்து 15வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பருவத்துக்கான வீடியோ ரெடி பண்ணோடனே நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன், அதையும் பார்த்துருங்க. இந்த 2-3 முறை இந்த வீடியோவை போட்டு கேட்டிங்கன்னா போதும், மனசில் பதிஞ்சிரும். இங்கே இருக்கிற கண்டென்ட்டை நீங்கள் பார்த்துட்டு போனாவே போதும், சரிங்களா? சரி, ஓகே. 15வது கேள்வியை பாருங்கள். பொறுத்துக, சரியாக பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாமா? மடவார் அப்படின்னா பெண்கள், தமிழ் மகள்னா ஔவையார், ஆணம் அப்படின்னா குழம்பு, திறவுகோல் அப்படின்னா சாவி, நாளினா தானியம் அளக்கும் படி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 15 கேள்வியையும் நல்லா பார்த்துட்டு போங்க. ஆல் the best, நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.